சரஸ்வதி பூஜையை வரவேற்க நேற்றே விளக்கெல்லாம் விளக்கியாச்சு. நேற்று விளக்கு விளக்கி அந்த பூஜை பொருட்கள் எல்லாமே விளக்கி வச்சிட்டேன். இன்றைக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது. அது ஃபுல்லாக ஹாலை ஃபுல்லாக க்ளீன் பண்ணனா இன்றைக்கி வந்து என் ரூமை க்ளீன் பண்ணணும். ஜன்னல், கதவு, நிலப்படி எல்லாம் தொடச்சிட்டு நம்ம நிலப்படியிலெல்லாம் வந்து நம்ம வந்து சந்தன குங்குமம் வைப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எப்பவுமே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைனா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவேன். அது எங்கள் அம்மா இருக்கும்போது நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். எங்கள் அம்மா வந்து நாங்கள் கதவையெல்லாம் தொடச்சி கொடுத்துட்டு நாங்கள் வந்து அந்த சந்தன குங்குமம் வைக்க நாங்கள் தான் வைப்போம். அந்த எங்கள் அம்மா பழக்கப்படுத்துறது எங்களுக்கு இன்ன வரைக்கும் இருக்குது, அப்படி இருக்குது ஞாபகத்தில். அதை தான் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல் வீட்டை க்ளீன் பண்ணேன்னா நேற்று வேலை முடியறக்கே 4:40க்கு மேலே ஆச்சு. இப்போ இன்றைக்கி இந்த வேலை இன்னும் சமையல் பண்ணணும், குழம்பு வைக்கணும், சைடில் ஏதாவது வந்து கூட்டு ஏதாவது வைக்கணும். சிம்பிளாக வந்து ஏதாவது சமையல் பண்ணு பார்த்துட்ருக்கேன். சாதம் ஆல்ரெடி வெந்துக்கிட்டு இருக்குது. நான் குழம்பு கூட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ரூமை க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறேன், அப்ளை பண்ணிட்டேன்னா முடிஞ்சு போச்சு வேலை. இந்த நல்லெண்ணெய் போடுறது ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்னா அதையும் இந்த தொடர்ந்து முடிச்சு நம்ம வேலையோட வேலையை இந்த வேலையும் பார்த்துடணும். உதட்டில் வேறு பொறி பொறியாக வந்திருக்கு. அது அப்பப்போ அது ஏதாவது ஒரு 2 மாதம் விட்டு 3 மாதம் வரத்துக்கு வந்தது. அது வந்து என்ன காரணத்துக்கு வருது, ஃபஸ்ட் லைட்டாக வந்து பொறி பொறியாக அரிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து இப்போ அந்த அரிப்பு நின்று அதுக்கப்புறம் புண்ணாயிரும் அந்த இடம். அப்புறம் கொஞ்சம் கழுத்துக்கு கைக்கு லைட்டாக போட்டால் போதும். குளிக்கிற வரைக்கும் அப்படியே போட்டுட்ருப்பேன். அதுக்கப்புறம் வந்து குளிக்கும்போது எண்ணெய்லாம் போயிருமா, அதுக்கு முன்னாடி இந்த கையில் உள்ள எண்ணெய்லாம் நம்ம வேலை பார்க்கும்போது அதில் இதுலேயும் போய் போய் அப்படி இப்படி கொஞ்சமாக காலி ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட்டு அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை அரைச்சி சாறு எடுத்துக்கேன். பச்சை கருவேப்பிலையை, அது கூட கொஞ்சம் வெந்தயம். இது ஒரு 1/4 ஸ்பூன் போல் வெந்தயம், இல்லை அரை ஸ்பூன் போடுறவங்க போட்டுக்கலாம். நான் வந்து அப்புறம் 1 ஸ்பூன் மல்லிப்பொடி. இது வந்து நம்ம ரைஸ் மில்லே மல்லி வந்து பச்சையாக காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் நான் ரைஸ் மில்லில் கொடுத்து. அது 1 ஸ்பூன் டெய்லி சேர்ப்பேன். இப்போது குடிக்க போகிறேன். இதை வந்து உட்காந்து தான் குடிக்க போகிறேன். குடிச்சுக்கும் தண்ணி குடிச்சுக்குவேன். இந்த உதடு பிடிக்கனால வாயை வந்து ஃப்ரீயாக பேச முடியல. வாயை வந்து இப்போ தான் ஊ அப்படி வச்சே பேச வேண்டியிருக்கு. அந்த உதடு அசைக்காமல், லிப்ஸை கீழே உதடு அசைக்காமலே பேச வேண்டியிருக்கு. இது என்றைக்கு தான் ஆரம்பம். நான் வேலை பார்க்கும்போது எப்பவுமே ஜாலியாக சாங்ஸ் கேட்டு தான் வேலை பார்ப்பேன். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த வேலை பார்க்குறவங்க வந்து ஒரு எரிச்சல் வராது, கோவம் வராது. இல்லைன்னா வந்து இந்த மாதிரி க்ளீனிங் வேலைலாம் பார்க்கும்போது பயங்கரமாக வந்து எனக்கெல்லாம் டென்ஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைமில் ஸ்பீக்கர் ஆன் பண்ணிவிட்டு, ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான், மொபைல் ஆன் பண்ணிவிட்டு சாங்ஸ் கேட்டு தான் வந்து வேலை பார்ப்பேன். Okay, bye. Rajaselvi Adith இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நிறைய இந்த மாதிரி நான் வீட்டில் வந்து செய்கிற வேலைகள், அது மாதிரி எங்கேயும் ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் விளாக்ஸை எடுத்து போடுறேன். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க Rajaselvi Adith இந்த சேனலுக்கு.